என் அன்பு சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். இந்த வார விசுவாச திறவுகோல் கொடுப்பதற்கு முன்பதாக அழகான புதிய மார்ச் மாதத்தை கொடுத்த ஆண்டவருக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கலாம். புதிய மாதம், புதிய வாரம், புதிய நாள், திங்கட்கிழமை காலை அழகான ஒரு விடியலை காணச் செய்த ஆண்டவருக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகள். விசுவாச திறவுகோல் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை தனதாக்கிக் கொண்டு உரிமை பாராட்டி விசுவாசத்தோடு ஜெபம் செய்து பெற்றுக்கொள்வதாகும். இந்த வார விசுவாச திறவுகோல், நீர் எனக்கு கொடுத்த வசனத்தை நினைத்தருளும். சங்கீதம் 119:49, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு மாலை நேரம் ஒரு சகோதரி என்னோடு தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு, சகோதரி எனக்கு இரத்தப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்பன்னா ரொம்ப இரத்தப்போக்கு, மருத்துவர்களை அணுகிய போது கேன்சர் என்று சொல்லிவிட்டார்கள், என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கதறி கதறி அழுதார்கள். மிக கண்ணீர் என் மனதையும் உடைத்து விட்டது பாருங்களேன். அப்பொழுதுதான் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை ஆண்டவர் சுகப்படுத்தினது எனக்கு ஞாபகம் வந்தது. வஸ்திரத்தின் ஓரத்தை தான் தொடுறாங்கங்க, விசுவாசத்தோட ஆண்டவர் சுகம் கொடுத்துட்டாரு. அந்த வார்த்தையை அப்படியே நினைவு கூர்ந்து நம்பி விசுவாசத்தோடு கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி ஜெபித்தேன். ஒரு 2 மணி நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வருது, இரத்த போக்கு நின்றுச்சு, ஒரு சொட்டு கூட வரல. மறுநாள் ஃபோன் வருது, மருத்துவர் அணுகினேன், மருத்துவர் ரீடெஸ்ட் ஒன்று எடுத்து செக் பண்ணி பார்க்கணும், எதற்காக இந்த இரத்தப்போக்கு என்று பார்க்கலாம் என்று சொன்னார். மறுபடி டெஸ்டில் எனக்கு கேன்சர் இல்லைன்னு வந்துருச்சு, சும்மா கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்ட்ஸ் தான் இருக்குது, அதுவுமே சர்ஜரி பண்ண வேண்டாம், மாத்திரைகளில் சரி பண்ணிடலாம்னு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை, அற்புதத்தை விசுவாசிச்சுட்டா, நம்பிட்டா இப்படிதாங்க கர்த்தர் நன்மை செய்வார். சங்கீதம் 119:49, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், நீர் எனக்கு கொடுத்த வசனத்தை நினைத்தருளும் என்கிற தலைப்பு. உங்க கையில கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பார், கையிலே வைத்து கொண்டிருப்பீர்கள், விசுவாசத்தோடு காத்திருப்பீர்கள். விசுவாசத்தோடு காத்திருக்கிறவங்களுக்கு மட்டும் பேசுறேன். வசனத்தை வாங்கி தூக்கி போட்டுட்டு ஜனவரி 1ஆம் தேதி வாக்குத்தத்தம் வாங்கியிருப்பீங்க. டிசம்பர் மாதம் எடுத்து வாக்குத்தத்தங்கள் நிறைவேறலையா, நிறைவேறவில்லையே என்று அழுதுங்கன்னா எப்படிங்க நிறைவேறும்? வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். வாக்குத்தத்தங்கள் என்றாலே நிபந்தனைகள் உண்டு, கண்டிஷன்ஸ் உண்டு. அந்த கண்டிஷன்ஸ்க்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்குள் நெருக்கம் இருக்கணும், ஐக்கியம் இருக்கணும். அப்படின்னா வாக்குகள் நிறைவேறும். வாக்குகள் மேஜிக் இல்லைங்க, நீங்க விலை கொடுக்க வேண்டும். தாவீது சொல்றாரு, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். தாவீதுக்கு பொய் சொல்ல மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் மற்றவங்களுக்கு பொய் சொல்லுவாரா? இல்லைங்க. தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நடந்து கொண்டான். அவருக்கு சித்தமானவைகளை பார்த்து பார்த்து செய்தான். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நிறைய வாக்குகள் கொடுத்திருக்கிறேன்ப்பா, வாக்கு தத்தங்கள் கொடுத்திருக்கிறேன், அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன், பொய் சொல்ல மாட்டேன், நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்பதற்காக அவர் பயன்படுத்தின வார்த்தைகள். உங்கள் வாழ்க்கையிலும் உனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் நிறைவேற்றுவேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். எப்ப சொல்லுவார் தெரியுமா? தாவீதை போல அவருடைய இதயத்துக்கு ஏற்றவனாக நடந்து அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்யும் பொழுது. ஜெபத்திலேயே அவர்களுடைய சித்தம் கேட்பதில்லைங்க. நமக்கு என்ன பிரியம், நமக்கு என்ன சித்தமோ அதைத்தான் பிடிவாதமாக கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். அதனால தான் அவர் கொடுத்த வார்த்தைகளும் அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. பாருங்களேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்னு மனப்பூர்வமாக விசுவாசிச்சிட்டோம்னா பயப்பட மாட்டோம், திகில் அடைய மாட்டோம். இப்போ கவலைப்பட்டு உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இது என்னத்தை சொல்லுது தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் நம்பலை, விசுவாசிக்கலைன்னு சொல்லுது. அவருடைய மேலான பராக்கிரமத்தையும் அவர் மேன்மையையும் அவருடைய வல்லமையையும் நீங்க நம்பலை என்று சொல்லுது. அதனால தான் உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறீங்க பாருங்களேன். ஒரு கதை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். நடந்தது உண்மை. ஃபேனி கிராஸ்பி என்கிற ஒரு பெண்மணி, பிரபல கிறிஸ்துவ பாடலாசிரியர். எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியல. இவர் ஆங்கிலத்தில் 8000த்திற்கும் அதிகமான பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. Blessed assurance, praise him, to God be the glory என்று சொல்லி பல பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. எத்தனை பாடல்கள்? 8000 பாடல்கள். இவங்களோட 92வது பிறந்த நாளில் உற்சாகத்தோட மகிழ்ச்சியோட ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்கிறாங்க.
இந்த உலகத்தில் என்ன காட்டிலும் யாருமே மகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியாது. அப்படி ஒரு நபரை நீங்கள் காட்டுனா அவங்க கையை பிடிச்சு குலுக்கி அவர்களை நான் வாழ்த்துவேன் என்று சொல்கிறாங்க. எங்க சும்மா வாழ்த்துனா பத்தாதா? எதற்காக கைகளை பிடித்து குலுக்கி வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னா, சிறு வயதில் 6 வயதிலிருந்தே அவர்களுக்கு கண் பார்வை இல்லை, இழந்து விட்டார்கள். அந்த குறையை வைத்துக்கொண்டே ஆண்டவருக்காக 8000 பாடல்கள், பிரசித்தி பெற்ற பாடல்கள் இப்பொழுதும் நாம் பாடுகிறோமே, பிளஸட் அசூரன்ஸ் சொல்லி அந்த பாடல்களை எல்லாம் எழுதியது இந்த ஃபேனி கிராஸ்பி அம்மையார் தான். சொல்லுங்களேன், கண்கள் இழந்தவர்கள், பார்வை இழந்தவர்கள் 8000 பாடல்களை எழுதக்கூடுமானால், அது மட்டும் சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே நான் தான் மகிழ்ச்சியானவள். ஏன்னா கர்த்தர் தனக்கு கொடுத்தது எல்லாம் நன்மைக்கே என்று கர்த்தருக்காக சந்தோஷத்தோடு கொடுத்த ஆசீர்வாதத்தில் முழுமையடைந்து சந்தோஷத்தோடு வாழ்ந்து தன் ஓட்டத்தை முடித்தவர்கள். ஒருவன் எப்பொழுதுமே துக்கமாக இருந்தா, ஒரு மனுஷி, ஒரு மனிதன் எப்பொழுதுமே துக்கமாக இருந்தா உன்னை புரிஞ்சுக்கோங்க, தேவன் தந்த நன்மைகளை அவன் நினைக்கவில்லை, ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை அவன் நம்பவில்லை என்பதாகும். இப்ப சொல்லுங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு நன்மையே செய்யவில்லையா? உங்கள் வார்த்தை, உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்றவே இல்லையா? ஏன் கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? புதிய மாதத்துல, புதிய வாரத்துல, புதிய நாள்ல உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளை எல்லாம் நினைத்தருளுவார். இன்று விசுவாச திறவுகோலை கையிலே பிடித்து தாவீதை போல நீங்களும் சொல்ல போறீங்க, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், நீர் எனக்கு கொடுத்த வசனத்தை நினைத்தருளும். வாக்குத்தத்தங்களை பிடித்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்காக அவர் கொடுத்த வாக்கை நினைத்து நிறைவேற்றுவார்.
தினந்தோறும் சிப்பிக்குள் முத்தை பெற விரும்பினால் Eagles Wings Prayer Group page follow செய்து கொள்ளலாம் அல்லது Eagles Wings Prayer Group YouTube channel subscribe செய்து கொள்ளலாம். தொலைபேசி எண் 7339029114.